தான். நாம் எப்படி வாழணும் தீர்மானிக்கிறதும் அதே பகவான், அதே குருநாதர் தான். அதனால் அந்த சிந்தனை இல்லாமல் நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோமே, இவ்வளோ சம்பளம் வாங்குகிறோமே அப்படிங்கிற எண்ணம் நமக்கு எந்த ஒரு காலத்தில் வந்தாலும் தெய்வமும் குருவும் நம்மகிட்ட இருந்து விலகி போயிடும். தெய்வத்தோட அருளாசி, குருநாதரோட பரம அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மெல்லாம் பதர், அற்ப பதர்கள், ஒன்றுமே கிடையாது. யாரான ஒருத்தன் என்னைக்கான காலரை தூக்கி விட்டுட்டு என்ன மாதிரி ஆள் உண்டா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான் அப்படின்னா திரும்பி வந்துருங்க, அவன்கிட்ட நிற்கிறதே ஆபத்து. மனிதனால் ஆகக்கூடிய முயற்சிகள் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் குருநாதரும் தெய்வங்களும் நம்மை இயக்கி கொண்டிருக்கின்றன. நாளை காலைல ட்ரெயினில் போகிறேன்னு சொல்கிறேன், இந்த பல்லவன் சரியான நேரத்தில் கிளம்புன்னு சொல்ல முடியுமா? ஒரு மணி நேரம் லேட்டு சொல் இன்றைக்கி சொல்ல முடியுமா? நம்ம எதானே சொல்ல முடியுமா? இந்த ட்ரெயின் சரியான நேரத்துக்கு மெட்ராஸுக்கு போகணும்னு சொல்ல முடியுமா? நாளைக்கு ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் பகவான் தான் செஞ்சுட்டு இருக்கார். அதனால் முழுக்க பகவானுக்கு அர்ப்பணித்து.